ஜனாதிபதி அனுர பற்றி சஜித் பிரேமதாசவுக்கு வகுப்படுத்த பிரதேச மக்கள். அனுர அரசாங்கம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தவித குறையும் வைக்கவில்லை. துடெல்ல பகுதியில் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்க சென்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு அங்கு ஒன்று கூடிய அருட்தந்தை மற்றும் மக்கள் எடுத்துரைப்பு.
වැඩියෙනුත් ලැබුණා. කාල ලැබුණා. ආහාරත් හැමතැනින්ම ලැබුණා. වැඩිත් වුණා.
හැමදාම වැඩි වෙනවා.
ඒ හොඳ සහයෝගයක් තිබුණා. නිලධාරි තුන්දෙනෙක් හිටියා. පුදුම වේදනාවක් වින්දේ. පුදුම කැපකිරීමක්. පාන්දර එකයි දෙකයි යනකොට කාන්තාව තුන් තුන්දෙනෙක් ඉන්නවා. ඉතින් හොඳට වැඩ ටික මෙතන වුණා. මෙතුමන්ලගේ මේ ඉන්න මිනිස්සුගේ සහයෝගය තුළ ඉතාමත් ලස්සනට වැඩේ ගියා. මිනිස්සුන්ගේ දැන් අපි පොඩි පදිංචි කිරීම සඳහා ඒ කටයුතු යනවා.
மீண்டும் மண் சரிவு அபாயம். சிவப்பு எச்சரிக்கையுடன் வெளியேற்றப்படும் நான்கு மாவட்ட மக்கள். கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை நீடிப்பு. கடந்த சில நாட்களாக பதுளை மற்றும் கண்டி மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளதால் சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் கலாநிதி வசந்த சேனாதீர தெரிவிப்பு. வடக்கு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறல் அதிகரிப்பு. யாழ்ப்பாணத்தில் வெடித்தது மிகப்பெரிய போராட்டம். யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் அமைந்துள்ள மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்துக்கு முன்பாக ஆரம்பித்த ஆர்ப்பாட்ட பேரணி மாவட்ட செயலகத்தை சென்றடைந்தது. தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலக நுழைவாயிலை முற்றுகையிட்ட மீனவர்கள் மாவட்ட செயலரிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர்.
கடத்தொழில் அமைச்சரே, இந்த தமிழ் மக்களை நீங்கள் வாழ விடுங்கள். உங்கள் அரசியல் நோக்கத்துக்காக எம்மை பலிக்கடாயாக்க வேண்டாம். இது வட வடமாகாண யாழ் மாவட்ட மீனவர்கள் மீனவ சமூகங்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட இது ஒரு சாம்பிளான ஒரு ஆரம்ப ஆர்ப்பாட்டம். இதுக்கு கடத்தொழில் அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரி நடவடிக்கை எடுக்க தவறுன்னு வடமாகாண வட யாழ் மாவட்டத்தில் சகல பிரதேசங்களை முற்றுகையிட்டு தொடர்ச்சியான போராட்டத்தை நடத்துவோம் என்பதை ஆழத்தரமாக இந்த மீனவ சமூகங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்றைய போராட்டத்திலே இவ்வளவு பிரச்சனை இருக்கத்தக்கதாக இந்த கடத்தொழிலில் அமைச்சர் அமைச்சராக இந்த அரசாங்க உதவி அரசு இதா இருந்தவர் வந்து இன்றைக்கு ஏன் கடத்தொழில் அமைச்சர் இன்றைக்கு வரவில்லை? இந்த மீனவன் பிரச்சனை பார்க்கறதுக்கு தரையில ஓடுற வெள்ளத்துக்கு அமைச்சர் ஓடி வந்து சோட் சோட வந்து நிற்கிறார் அமைச்சர். இன்றைக்கு வந்து நாங்கள் தீவிரம் வடமாகாணத்தில் இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நாலு நாளுக்கு முன்னுக்கே தெரியும். ஆனா இன்றைக்கு இந்த கடத்தொழில் அமைச்சர் ஏன் எங்கள்கிட்ட பதில் சொல்லவில்லை?
வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக அமெரிக்கா வழங்கிய விசேட விமானம் மூலம் உதவிப் பொருட்கள் திருகோணமலை சீனக்குடா விமான நிலையத்தை வந்தடைந்தது. கிண்ணியா, மூதூர் மற்றும் வெருகல் பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பது குடும்பங்கள் இதன் மூலம் பயனடைந்துள்ளன.
வடக்கு கிழக்கில் மழை தொடரும், அவதானமாக இருக்குமாறு கோரிக்கை. இலங்கையின் தென்கிழக்கு பகுதியில் நிலவிய காற்றுச் சுழற்சி வலுவிழந்தது. ஆனால் இலங்கையின் தென்மேற்கு பகுதியை கொண்டு நிலவிய வளிமண்டல தளர்வு நிலை தொடர்ந்தும் காணப்படுகின்றது. இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளிலும் கிடைத்து வரும் மழை நாளை வரை நீடிக்கும் வாய்ப்பு. தகவலை உறுதிப்படுத்தினார் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்றி நாற்பதாக அதிகரிப்பு. இருநூற்றி பதினோரு பேரை இதுவரை காணவில்லை. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு புதிய நிவாரணத்தை அறிவித்தது அனுர அரசாங்கம். அனர்த்த நிலைமையும் பண்டிகை காலத்தையும் கருத்தில் கொண்டு கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான ஊட்டச்சத்து கொடுப்பனவை வழங்க மகளிர் அமைச்சு தீர்மானம். இந்த கொடுப்பனவு ஒரு முறை மாத்திரமே வழங்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் திகதி அல்லது அதற்கு முன்னர் தாய் சேவை நல நிலையங்களில் பதிவு செய்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் மாணவன் எழுதிய கடிதம் பதினெட்டு பேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிவாரணம் உடனே கிடைத்தது. யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் பகுதியில் உண்மையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வெள்ள நிவாரணம் கிடைக்கவில்லை. இதனை அடுத்து சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட கிராம சேவையாளர் ஒருவருக்கு எதிராக இலங்கை மனித உரிமையாளர் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு மாணவன் ஒருவர் முறைப்பாடு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். உடனே செயற்பட்ட மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பிரதேச செயலகம் ஊடாக குறித்த பதினெட்டு பேருக்கும் நிவாரணம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். பாரபட்சம் இல்லாமல் கைது செய்யப்பட்ட ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் அசோக ரன்வல நேற்று சப்புஸ்கந்த டெனிமுல்ல பகுதியில் அசோக ரன்வல ஓட்டி சென்ற ஜீப் வண்டி கார் ஒன்றுடன் நேருக்கு நேர் மோதி விபத்து. விபத்தில் காரில் பயணித்த இருபத்தி ஐந்து வயது பெண், அவரது ஆறு மாத குழந்தை மற்றும் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய மற்றும் ஒரு பெண் ஆகியோர் காயமடைந்த நிலையில் குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பொன்னாலை பிரதேசத்தில் தந்தையும் தாயும் இணைந்து மூன்று வயது குழந்தைக்கு அடிகாயத்தில் மிளகாய்த்தூள் பூசி சித்திரவதை. குறித்த குழந்தையின் தந்தை இரண்டு திருமணம் முடித்துள்ள நிலையில் அவர் இரண்டாவதாக திருமணம் செய்த மனைவியின் பிள்ளைக்கு இவ்வாறு சித்திரவதை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிப்பு. சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசார் உள்ளிட்ட அதிகாரிகள் அந்த வீட்டிற்கு சென்ற நிலையில் குறித்த கணவன் மனைவி பிள்ளையையும் தூக்கிக் கொண்டு தப்பியோட்டம். தொடர்ந்தும் போலீசார் விசாரணைகள் முன்னெடுப்பு.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து இருநூறு டாலர் பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன். விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறைநிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பத்தொன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி ஆறாம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். பத்தொன்பது அதற்கு அதற்கேற்ற வகையில் பத்தொன்பதாம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே? நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி முதலாம் தேதியில் தான் செலவு செய்யணும். நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. பன்னிரண்டு பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் எட்டு பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. நாங்கள் டிசம்பர் முப்பத்தி ஆறாம் தேதி முப்பது பாலங்களை கட்டியெழுப்ப நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மீண்டும் இந்த வீதி கட்டமைப்பின் தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை முறை முறைமையான வகையில் திட்டங்களை தயாரித்திருக்கின்றது. அந்த திட்டத்தின் அடிப்படையில் எங்களால் முடியும் வீழ்ச்சி அடைந்திருக்கின்ற அல்லது செயலிழந்த பாதைகளை அமைப்பதற்கு, பாலங்களை கட்டியெழுப்பதற்கு தற்போது குறிப்பிடப்படும் அளவிலான தொடர்புகளை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். சில பாதைகள் இருக்கின்றது, அந்த பாதைகளை நாங்கள் நெருங்க முடியாத அளவில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வீதி கட்டமைப்பை நாங்கள் துரிதமாக செயற்படுத்த வேண்டும். அடுத்த மின்சார கட்டமைப்பு ஐம்பத்தெட்டு அளவில் தற்போது எண்பது வீதமாக அந்த மின் இணைப்புகளை வழங்க நாங்கள் முயற்சித்து விட்டோம். விசேடமாக எங்களுக்கு தெரியும் நூற்றி முப்பத்தாறு வி அந்த மின் இணைப்பு செயலிழந்திருக்கின்றது மையங்கனையில். எனவே அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற மையங்கனை போன்ற பிரதேசங்களுக்கு மின் வளங்கள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மறுசீரமைக்க வேண்டும்.